சொல்லுங்க. ஷாப்பிங்கா? நானும் இங்க ஷாப்பிங்க்கு தான் வந்திருக்கேன். எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேங்க. ஒரு புடவை ஒண்ணு அனுப்பியிருக்காராம் எங்க அண்ணன். அதை எப்படி லவுட்டிட்டு வரேன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் பாத்துக்கலாம். சரி வைங்க வைங்க.
என்ன இது கேவலமான வாய்ஸ் கேக்குது? ஐயோ, இந்த குடமிளகா முக்கி எதுக்கு இங்க வரா? என்னடா பண்றது, எதுக்கு வரான்னு தெரியலையே. சரி சமாளிப்போம்.
என்ன அண்ணியாரே, சமையல் வேலை நடக்குதா?
என்ன இவ புதுசா அண்ணிலாம் கூப்பிடுறா, நம்மள மதிக்கவே மாட்டா. ஆமாமா, இப்பதான் சமைக்கலான்னு காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்ன திடீர்னு இந்த பக்கம்? இந்த பக்கம் வரவே மாட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல அண்ணி, திடீர்னு உங்க நினப்பு வந்துச்சா, சரி ஒரு எட்டு உங்களை பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். என்ன சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க? கொடுங்க, உங்களுக்கு கை வலிக்கும், நான் கொஞ்ச நேரம் வெட்டி தரேன், கொடுங்க.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்மா. திடீர்னு ஏன் ஞாபகம் வந்துச்சா? என்ன சொல்றா இவ? ஏதோ பிளானோட வந்திருக்கா. என்ன பண்ண போறானோ தெரியலையே. ஷோ,
இதெல்லாம் என் நேரம். என்ன நீ சமைக்க போறீங்க?
என்ன சமைக்கிறதுன்னு தான் தெரியல. அதான் காய வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தேன்.
என்ன சமைக்கிறதுனே தெரியாம இத வச்சுட்டு உருட்டிட்டு இருக்கிறா.
அதான் நீ வந்துட்டியே, நீ ஏன் அப்படியே வச்சு ஒரு குழம்பு வச்சிருமா.
ஐயோ, நம்ம சமைக்கணுமா? நம்ம வந்த வேலையை விட்டுட்டு இவ வேற ஒரு வேலையை சொல்லிட்டு இருக்காளே. அதெல்லாம் இருக்கட்டும், அண்ணன் ஏதோ புடவை அனுப்புறதா கேள்விப்பட்டேன். அந்த புடவை வேற ஏதோ கண்ணை பறிக்குதுன்னு சொல்றாங்க எல்லாம். எடுத்துட்டு வாங்களேன், நானும் பாக்குறேன்.
ஷோ, நினைச்சேன் இந்த குடமிளகா முக்கி இதுக்குதான் வந்திருப்பான்னு. இதோ இருமா, எடுத்துட்டு வரேன். புடவை புடவை எப்படி இவகிட்ட காட்டுறது? இவ கண்ணுல பட்டா ஒண்ணுமே விளங்காதே, அப்படியே தூக்கிட்டு போயிருவா. இல்லைன்னா அந்த புடவை ஏதாவது பண்ணி வச்சிருவா. எப்படியாவது இது அவள்கிட்ட இருந்து இந்த புடவை எப்படியாவது காப்பாத்தணும். கடவுளே.
என்னமோ அவங்க அம்மா வீட்டுல இருந்து புடவைய சீதனமா எடுத்துட்டு வந்த மாதிரி இது எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளவு யோசிக்கிறா பாரு. வரட்டும் இன்னைக்கு, புடவை நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி லவுட்டிட்டு போறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருடி.
ஷோ.
இந்தாம்மா புடவைய பார்.
இதான் அந்த புடவையா அண்ணி? இதை கொஞ்சம் நீங்க வெட்டிட்டே இருங்க.
அடிப்பாவி.
அண்ணி, ஒரு கிளாஸ் பால் மட்டும் எடுத்துட்டு வரீங்களா?
ஐயோ, இவ புடவைய பாக்குறத பார்த்தா நம்ம டீ போட சொல்லிட்டு நவுட்டிட்டு போயிடுவாளோ. பால் இல்லைன்னு சொல்றானோ. அம்மா பாலே இல்லம்மா, நானே காலையில டீயே குடிக்காம உட்காந்துருக்கேன்.
பால் இல்லைன்னா என்ன அண்ணி, நீங்க பால் போட்டு எடுத்துட்டு வந்தாலும் சரி, சுடு தண்ணி கொடுத்தாலும் ஒரே மாதிரிதான் இருக்கும். தண்ணியாச்சும் கொஞ்சம் எடுத்துட்டு வருவீங்களா?
அடிப்பாவி, எவ்வளவு கொழுப்பு பத்தியா அவளுக்கு. இரு எடுத்துட்டு வரேன். கூடவே ஏதாவது பண்ணிடுவாளா? மா சுடு தண்ணி ரெடி, இதோ எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, சுடு தண்ணி ரெடியா? அண்ணி, அதுல அப்படியே பிளாக் டீயா எனக்கு போட்டு எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ச்சே.
எப்படியாச்சும் அவ வர்றதுக்குள்ள சுருட்டிட்டு ஓடிடணும். வரட்டா அண்ணியாரே? நாத்தனாரா கொக்கா?
பிளாக் டீ ரெடிமா. எங்கடா இவ? ஆளைய காணோம். போய் தொலையட்டும். ச்சே. ஐயோ புடவை புடவை எங்க? ஓ, நினைச்சேன் இந்த புடமிளகா முக்கிக்கு நான் ஒண்ணு வச்சிருந்தாலே பொறுக்காது. ச்சே.